என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். என் கை அவனோடே உறுதியாயிருக்கும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஓராம் வசனத்தில் ஆரம்பத்தில் பார்க்கிறோம். என் கை அவனோடே உறுதியாயிருக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், என் கரம் அவனோடே உறுதியாயிருக்கும். கர்த்தருடைய கரம் இன்றைக்கு உறுதியாயிருக்கக்கூடிய கரம் யாரோட இருக்குமா? அவனோட உறுதியாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உறுதி இல்லாத நிறைய காரியங்கள் நடக்கிறது, அப்படிதானே? சில ஆட்கள் பேச்சில் உறுதியாக இருக்க மாட்டாங்க, சில நபர்கள் செயல்களில் உறுதியாக இருக்க மாட்டாங்க, சில நபர்கள் கொடுக்கறதுல உறுதியாக இருக்க மாட்டாங்க. பேச்சு ஒன்றா இருக்கும், செயல் ஒன்றா இருக்கும். எடுத்த முடிவில் உறுதி இல்லாதபடி, ஸ்திரத்தன்மை இல்லாதபடி இருக்கிற ஒரு சூழ்நிலை. வேலை பார்க்கறதுலையும் உறுதியாக இருக்க மாட்டாங்க, எந்த காரியத்தையும் செய்கிறதுலையும் உறுதியாக இருக்க மாட்டாங்க மனிதர்கள். ஆனால் உறுதியாக இருந்தால்தான் அதற்கு ஒரு மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு. நேரத்துக்கு நேரம் ஒரு காரியத்தை நம்ம பேசிக்கிட்டு இருப்போமே ஆனால் நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க, நம்மளை யாரையும் லிஸ்ட்லேயே வைக்க மாட்டாங்க. ஏன்னா அடிக்கடி மாறிக்கொண்டு இருந்தால் சில ஆட்களை பார்த்து சொல்லுவாங்க, என்ன பச்சைவந்தி மாதிரி இருக்கா, பச்சைவந்தி இருக்கிற மரத்துக்கு ஏற்ற கலருக்கு தன்னுடைய உடலோட நிறத்தை மாற்றுகிறது, உறுதி இல்லாதபடி மாற்றிக்கொண்டே இருக்கிறது, அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் உங்களை என்னை உண்டாக்கின ஆண்டவர் சொல்கிறார், என் கரம் உன்னோடே உறுதியாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தெளிவாக சொல்றார், கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கரம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய கரம் பராக்கிரமம் உள்ளது, கர்த்தருடைய கரம் எல்லாத்தையும் செய்யும், கன்மலையை பெயர்க்கும். கர்த்தருடைய கரம் அவ்வளவு பெரிய அதிசயமான ஒரு கரம், அவருடைய கரத்தினால எல்லாம் ஆகும் என்று வேதவசனம் சொல்கிறது.
எந்த ஒரு மனிதனையும் உயர்த்துவதற்கும் மேன்மைப்படுத்துவதற்கும் கர்த்தருடைய கரத்தினாலே ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதவசனம். கர்த்தருடைய கரம் அவ்வளவு பெரிய கரம். அந்த கரம் வசனத்தின்படி பார்க்கும்பொழுது அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, என் கை அவனோடே உறுதியாயிருக்கும். கர்த்தருடைய கை உங்கள் மேலே உறுதியாயிருக்க போகிறது. அவனோடே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய கரம் உறுதியாயிருக்குமா அவங்களோடு கூட? கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருந்தா யாரும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. பலத்த துருகமாய் இருக்கிறவர் அந்த கர்த்தருடைய கரம் அவனோட இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் உறுதியாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சும்மா லேசுக்கு இல்லை, சோக்கு இல்லை, ஸ்ட்ராங்கா இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓகே, இப்போ நம்ம அந்த வசனத்தின்படி பார்க்கும்பொழுது அவனோடே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அவனோடேங்கிற இடத்துல நான் வர்றேன்னா உங்களோட கூட அவருடைய கை உறுதியாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவனோடே என் கை அவனோடே உறுதியாயிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த அவன் யார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது முந்தின வசனத்தில் பார்த்தீங்கன்னா அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, என் தாசன். இது சொல்லும் பொழுது என் தாசனாகிய தாவீதோட தாவீதை என்ன செய்ய தாவீதை கண்டுபிடித்தேன் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அப்போ யாரெல்லாம் கர்த்தருடைய தாசனா இருக்கிறீங்களோ அவர்களோட தான் கர்த்தருடைய கை உறுதியாக இருக்கும். நீங்க கர்த்தருடைய தாசன், தாசன்னா கர்த்தருடைய பிள்ளை, ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வாழ்க்கையில சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? அல்லது பெயர் கிறிஸ்தவங்களா இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்ற பிள்ளைகளாக, ஒவ்வொரு நாளும் வேதம் வாசிக்கிற பிள்ளைகளாக, ஒவ்வொரு நாளும் கர்த்தரை சமூகத்தை தேடுகிற பிள்ளைகளாக, கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளாக, கர்த்தரை துதிக்கிற துதி நம்முடைய நாவில இருக்கிற பிள்ளைகளாக நம்ம இருப்போமே ஆனால் நாம் தான் கர்த்தருடைய தாசன். கர்த்தருக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. பெயர் தான் கிறிஸ்தவ பெயர், பெயர் தான் பைபிளில் இருக்கிற பெயர். ஆனால் கர்த்தருக்கும் நமக்கும் நம்முடைய வாழ்க்கை சம்பந்தம் இல்லாமல் இருக்குமையானால் நாம் கர்த்தருடைய தாசனா இருக்க முடியாது. யார் கர்த்தருடைய தாசனா இருக்கிறீங்களோ அவனோட என் கை உறுதியாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு உங்க மேல கர்த்தருடைய கரம் உறுதியா இருக்குதா? உறுதியா இல்லைன்னா நம்ம அவருடைய தாசன் இல்லை. இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியம் அவருடைய பிள்ளையாய், அவருடைய தாசனாய், அவருடைய சீடனாய் நம்ம மாற நம்ம ஒப்பு கொடுக்கணும். அவர் காட்டிய வழியில, அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் கொடுத்த கட்டளைகள், அவர் கொடுத்த கற்பனைகள், அதன்படி நடப்போமேயானால் அவருடைய தாசனாய் நம்ம மாறுவோம். அவருடைய தாசனாய் நம்ம இருப்போம். ஆனால் அவருடைய கரம், அவருடைய கை உங்கள் மேல உறுதியாயிருக்கும். சரியா? கர்த்தருடைய கை நம்ம மேல உறுதியாக இல்லாதனால தான் நிறைய பிரச்சனை பாடுகள் வருது. இமைப்பொழுது கர்த்தர் நம்மை கைவிட்டாலே நம்ம பெரிய பிரச்சனைகளை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ள வருகிறோம். அற்ப காலம் மூண்ட கோபத்தினால இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன் வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு அவருடைய தாசனாய் இருப்போமே ஆனால் கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கை நம்மேல் உறுதியாக இருக்கும். கர்த்தருடைய கை நம்மேல உறுதியாயிருந்தால் யாரும் நம்மை அசைக்க முடியாது. எந்த சத்துருவும் நம்மை மேற்கொள்ள முடியாது. சத்துருடைய எந்த திட்டமும், எந்த செயல்களும், எந்த சதி திட்டமும் நம்மை சேதப்படுத்த முடியாது. காரணம், கர்த்தருடைய கை நம்மேல உறுதியாக இருக்கிற பொழுது அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. கர்த்தருடைய கை நம்மேல உறுதியாக இருப்பதற்கு அவருடைய பிள்ளையாய் மாறிடுங்க. பாவத்தோடு வாழ்ந்தது போதும், உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தது போதும், கண்களின் காட்சியின்படியும் இருதயத்தின் விருப்பத்தின்படி நடந்தது போதும். இன்றைக்கு அவருடைய பிள்ளையாக மாறுங்க. தயவு செய்து உங்களிடத்துல கேட்கிறேன், அவருடைய பிள்ளையாய் மாறுங்க. அவர் சொன்ன வார்த்தையின்படி நடந்து அவருக்குடைய தாசனாய் நீங்க மாறிட்டீங்கன்னா அவருடைய கரம் உங்கள் மேல உறுதியாக இருக்கும். இல்லைன்னா கை உறுதியாக இருக்காது. அப்பப்போ ஏதாவது செய்வார், அப்பப்போ கையை எடுப்பார். பல பிரச்சனை, போராட்டம், வேதனை, கவலை, கண்ணீர் பெருகிக்கிட்டு தான் இருக்கும். இன்றைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க அதுக்கெல்லாம். ஆண்டவரே, உம்முடைய கரம், உம்முடைய கை என்ன என்னோட உறுதியாக இருக்கணும்னு சொல்லி கேளுங்க. தாசனாய் மாறிடுங்க. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட ஒரு நல்ல ஒரு வார்த்தை நீங்க எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. என் கை அவனோட உறுதியாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாசனோட என் கை உறுதியாயிருக்கும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளாக ஒவ்வொரு பிள்ளைகளை மாற உம்முடைய சமூகத்தில் கொடுக்கிற ஆண்டவர், யார் யாரெல்லாம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளையாய் நான் மாறுகிறேன் என்று சொல்லி அர்ப்பணிக்கிறாங்களோ, நீர் சொல்லிய வழியின்படி, நீர் காட்டிய வசனத்தின்படி, நீர் எங்களுக்கு கற்பித்து கொடுத்த நடக்க வேண்டிய வழியின்படி யாரெல்லாம் நடந்து உம்முடைய பிள்ளையாய் மாறுகிறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளோடு கூட உம்முடைய கை உறுதியாக இருக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை உம்முடைய கரம் பிள்ளைகளோடு உறுதியாக இருந்து ஆபத்துகளுக்கு இருந்து, பிரச்சனைகளுக்கு இருந்து, வியாதிகளுக்கு இருந்து பிள்ளைகளை நீர் விலக்கி பாதுகாக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரம் பிள்ளைகளை விடுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரம் பிள்ளைகளை பாதுகாக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரம் பிள்ளைகளை உயர்த்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கை பிள்ளைகளுக்கு வந்து சேர வேண்டிய நியாயமான காரியங்கள் வந்து சேர்வதற்கு உம்முடைய கை அந்த காரியத்தை செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எதை எதை தடுத்து நிறுத்தணுமோ அதை உம்முடைய கை தடுத்து நிறுத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னென்ன காரியங்களில் பிள்ளைகளை வாழ்ந்திருக்க செழித்திருக்க பண்ண வேண்டுமோ அந்த காரியங்களெல்லாம் உம்முடைய கரம் உறுதியாயிருந்து செய்ய போறதற்காக நன்றி அப்பா. உம்முடைய நன்மையினால் கிருபையினால் முடிசூட்டிக் கொள்ளுங்க. என்னோடு கூட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையாய் மாறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட உம்முடைய கை உறுதியாக இருக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். வியாதிக்கும் வறுமைக்கும் வேதனைக்கும் கவலைக்கும் கண்ணீருக்கும் பிள்ளைகளை தூரப்படுத்துவீராக. உம்முடைய இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவருடைய பிள்ளையா மாறிடுங்க. அவருடைய கரம் உங்களோட உறுதியாக இருக்கும். God bless you.